அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். துன்புல அனைத்தும் தொலைத்து எனது உருவை இன்புரு ஆக்கிய என்னுடைய அன்பே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். துன்பம் தரக்கூடிய என்னென்ன உண்டோ அவை அனைத்தையும் ஒன்று கூட இல்லாமல் நீக்கி எனது உடம்பு நாண உடம்பாக்கிய என்னுடைய அன்பே. இப்போ நாண உடம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று நிலையில் சுத்த தேகம் அருள் உரு, இரண்டு பிரணவ தேகம் அன்புரு, மூன்று நாண தேகம் இன்புரு என்ற மூன்று நிலையிலே மனிதனுடைய தேகம் இருப்பதாக பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி உரை விளக்கம். துன்புல அனைத்தும் தொலைத்து எனது உருவை இன்புரு ஆக்கிய என்னுடைய அன்பே என்ற அகவல் வரி 1487, 1488 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான உணர்வு, மெய்ஞான உரை, உணர்வு கூட இல்லை, அது உரையாக பரிமணிக்கிறது. ஒவ்வொருவரும் இன்பம்தான் வேண்டுகின்றார். ஏன் அப்படி இன்பத்தை விழைவது, துன்பத்தை விலக்குவது மக்கள் செயலாய் இருக்கின்றது என்றால், இன்பம் சுகத்தையும் துன்பம் வேதனையும் கொடுக்கின்றன. உண்மையிலே மனிதன் சச் ஆனந்த பதியின் அம்சமாக தன்னை அறியாமலே இருந்து வருகிறான்.
ஆகையால் அவனது உண்மையே சச்சிதானந்தமாகும். இதனை அறியாவிட்டாலும் உள்ளிருந்து விழைவு கொள்ளச் செய்கின்றது இறை வண்ணமாய் உள்ளதால் இன்பத்தை விரும்புவது மனிதனுக்கு இயல்பாக இருக்கின்றதாம். ஆனால் மனிதன் பொறி புலன் இச்சையாலும் உண்மை அறியாமையிலும் மெய்யின்பம் இன்னது என்று தெரிந்து கொள்ளாமல் புலன் இன்பத்தையே நீச்சம் என கருதி அடைந்து முடிவில் தும்பில் அழிகின்றான். ஏக தேச பக்குவ வசத்தால் ஆன்ம சுகமே மேன்மையென அறிந்தும் கூட அத்தனையும் புறமிருந்து கண்டடைய முயன்று ஓரளவு யோக ஞான அற்ப சித்திகளை பெற்று முடிவில் ஆன்ம சுகத்தில் இருந்து அழியாது வாழக்கூடாது போயின. இப்போது திருவருளால் இயல் உண்மையை அறிகின்றதால் அக இன்ப நிலையில் இருந்து கொண்டு புறத்திலே சுத்த தயவு புரிந்து கொண்டும் இருக்கும் சன்மார்க்கி நலமே சூழப்பெறுகின்றான். அக இன்ப நிலையிலிருந்து அருளால் அன்பு செயலால் அநேகமாய் புரிந்து கொண்டிருக்கிறான் இவன். ஆகையால் அகமுடையோனின் ஆணைப்படி இன்பமெல்லாம் சூழ வருகின்றதாம். இதனை நம் பெருமான் தும்புல அனைத்தும் தொலைத்து எனது உருவை இன்புருவாக்கிய என்னுடைய அன்பே என்கிறார். அருளால் அல்லது தனி அன்பால் ஒருவனுக்கு துன்பமெல்லாம் தொலைக்கப்படுவதும் இன்பம் ஒன்றே தழைத்தொழுங்க செய்யப்படுவதும் இயல்பாய் இருக்கின்றனவாம். வள்ளலாருக்கு வழங்கப்பட்ட இன்பம் பொய்த்து போகும் பொய்யான பொறிபுலன் இன்பம் அல்ல, மெய்ஞான சச்சிதானந்த இன்பம் பெற்றான். அன்பு நிறைவால் இந்த இன்பம் அகத்தில் தோன்றியதோடு அநேக நிறைவு கொண்டதால் சூழ் தேகமே இன்ப வடிவாகி விட்டதாம். இவருக்கு பொறி உரு ஆன்ம தற்பேதம் போய்விட்டதால் அறி உரு தோன்றுகின்ற தேகம் ஞான வடிவம் இன்ப உருவாக ஆகிவிட்டதாம். தனி அன்பு தோன்றாத போது ஆன்ம அனுபவம் அகநிலையில் சச்சிதானந்தமாய் தோன்றி இருந்தும் அநேகப்படாததால் அப்படியே அடங்கிவிட்டது. அதனால் தேகம் அழிந்தும் வாழ்வும் ஆனந்த அனுபவம் கெட்டு ஒடிந்து போயிற்றாம். இதனால் இத்தனி அன்பால் பெறப்படுகிற இன்ப உருவத்தின் மாண்பு இது என காணலாகின்றது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த அகவல்ல வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புத செய்தி, துன்புல அனைத்தும் தொலைத்து எனது உருவை இன்புருவாக்கிய என்னுடைய அன்பே என்றார். அப்போ நமக்கு வரக்கூடிய அந்த துன்புல முறையான எண்ணங்கள் இல்லாமல், பால் கவர்ச்சி இல்லாமல், புற இன்பம் இல்லாமல், அக இன்பத்திலே தொலைத்து இருக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவர்களாக எனது உருவை இன்புருவாக்கிய என்னுடைய அன்பே. நடிய மனிதர்கள் புற வாழ்க்கையிலே வாழ்ந்து இந்த பொய் புகழ், புகழ்ச்சி, தற்புகழ்ச்சி, ஆண்டவனை விட வலிமை கொண்டவன், நான் எதை சொன்னாலும் ஆளுமை மிக்கவன் என்று அடுத்தவர்களை அடக்கி ஆளுகக்கூடிய தன்மையை கொள்ள வேண்டும் என்று துடிக்கிற நபர்கள். அதே போன்று இல்லாமல் தான் சொல்வது சட்டம், நான் என்ன ஏகதேசமானாலும் பேசுவேன், என் முதுகிலே இருக்கக்கூடிய அழுக்கை நான் பார்க்க மாட்டேன். ஒருவர் ஒருவரை பற்றி குற்றச்சாட்டு பண்ணுவதற்கு முன்பால் நமக்கு அவரை குற்றம் சாட்டுவதற்கு தகுதி முகாந்தரம் இருக்கிறதா, என்னுடைய குற்றங்களை எல்லாம் நான் களைந்து விட்டேனா என்று அறியாமல் தெரியாமல் பிழையோடு வாழக்கூடியவர்கள், அற்ப மானிட பிறவி சிறுவர்களாக இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகளை வைத்து ஆட்டம் போடக்கூடிய மனிதர்களிடத்தில் நான் எச்சரிக்கிறேன். மூச்சை கவனி பேச்சை குறை என்று கதாகதம் செய்து ஏக இறைவனோடு இணைந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதுதான் மனிதனுடைய லட்சியம். அதற்கு மாறாக கூப்பாடு போட்டு யார் யாரை பற்றி பேசினால் என்ன, யார் யாருக்கு கண்டனம் தெரிவித்தால் என்ன, யார் யாருக்கு எதை செய்தால் என்ன, அதை சொல்லுவதற்கு எனக்கு தகுதியா இருக்கா, அதற்கு தகுதி உடையவனா என்று நாம் எண்ண வேண்டும். அதே மாதிரி இரண்டு பேர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய அந்த பனி போரை மூக்கை நுழைத்து அந்த பனி போரிலே குளிர்காய நினைப்பது முடியாத காரியம். ஆகவே பேசுகிற போது எண்ணம், சொல், செயல் அத்தனையும் நல்ல எண்ணங்களை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் வள்ளல் பெருமான் துன்பம் தரக்கூடிய என்னென்ன உண்டோ அவை அனைத்தையும் ஒன்றுகோடு இல்லாமல் நீக்கி எனது உடம்பை நாண உடம்பாக்கி என்னுடைய அன்பே சுத்த தேகமாகவும் அருள் உரு பெறவும் பிரணவ தேகமாக அன்புரு பெறவும் ஞான தேகம் இன்புரு பெறவும் மூன்று நிலையிலே தேகம் வடிவமைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய எண்ணம். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பது போல தனக்கு ஏற்பட்ட ஆனந்த நிலையை, அற்புத நிலையைத்தான் இந்த சமுதாயத்துக்கு சொல்லியிருக்கிறாரே தவிர அவருடைய கருத்து நாண கருத்து. இதையெல்லாம் கேட்கணும், எல்லாரும் கேட்டு வாழ்க்கையிலே. நான் வேதாத்திரி மகரிஷி சொல்வார், இரண்டு ஒழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் ஆன உதவிகளை செய்வேன் என்று. எரர் is human நேச்சர்ன்றாங்க. பிழை மனிதனுடைய இயல்பு. அப்போ அந்த பிழையை அனுபவத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமூகம் நமக்கு நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுக்கிறது. அப்போ அந்த அனுபவங்களின் தொகுப்பை கற்றுக்கொண்ட போது துன்பப்படக்கூடியவர்கள், துயரப்படுபவர்களுக்கெல்லாம் உண்மையான நாணத்தை காட்டுவதுதான் நமது வாழ்க்கை பயணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.